கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நவமான இருதயம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர வழியாக சென்று கொண்டிருந்த போது தேவனாகிய கர்த்தரே சேனைகளின் அதிபதியாய் அவர்களோடு சென்றார். மோசே என்னும் தேவ மனிதன் ஆண்டவரது வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவித்து வந்தான். அந்நிய தேசத்து எதிரிகளால் வந்த மோசங்களிலிருந்து கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அனுதினமும் பாதுகாத்து வந்தார். கர்த்தர் யுத்தங்களை நடப்பித்தார். ஆனால் தங்கள் சொந்த வாழ்க்கையில் வந்த போராட்டங்களில் இஸ்ரவேல் ஜனங்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. அதன் காரணம் என்ன? அவர்கள் மனதிலே நிலையற்றவர்களும் வழுவி போகிற இருதயம் உடையவர்களாக வாழ்ந்தனர். கர்த்தரது வசனத்தை கேட்கும்போது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைகின்றனர். கர்த்தருடைய அதிசயமான வழிநடத்துதலை காணும்போது ஆண்டவரை ஆடி பாடி துதித்து ஸ்தோத்தரித்தனர். ஆனால் தங்கள் வாழ்க்கையில் நெருக்கங்கள் சூழும் போதெல்லாம் தேவனது வார்த்தையும் வாக்குத்தத்தத்தையும் அவர் தங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த அதிசயமான செயல்களையும் மறந்து போய்விடுவார்கள். செங்கடல் அருகே வந்தபோது பார்வோன் சேனை அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. அந்த சமயம் அவர்கள் மிகவும் கலக்கமடைந்தனர். ஆனால் கர்த்தரோ செங்கடலை பிளந்து அதிலே பாதையை வகுத்து கொடுத்தார். அதன் வழியாக அவர்கள் நடந்து சென்று அக்கறை அடைந்த பின்பு ஆடி பாடி தேவனை துதித்தனர். ஆனால் மூன்று நாட்களுக்குள் குடிப்பதற்கு தண்ணி இல்லை என்று கலகம் பண்ணினார்கள். தேவனோ அதிசயத்தக்க விதமாய் தண்ணீரை கொடுத்தார். அப்பொழுது திருப்தியானார்கள். இப்படியாக தங்கள் இருதயங்களை எப்பொழுதும் கடினப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். மண்ணில்லாத கற்பாறை நிலமாகிய இருதயம் தேவனுடைய வார்த்தை ஆழமாக வேறு விடுவதற்கு அங்கே இடமில்லை. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நன்மைக்காக நாம் தேவ வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமது இருதய கடினம் இருக்கும் இடத்தில் முறுமுறுப்புகளும் சோர்வுகளும் கலக்கங்களும் இருக்கும். ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கும்போது நமது இருதயத்தை நவமான இருதயமாய் மாற்றுகிறார். நாமும் ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெறும்போது நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி பலி செலுத்துகிறோம். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போது மீண்டும் நமது இருதயத்தில் முறுமுறுப்பும் சோர்வுகளும் தொற்றிக் கொள்கிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் நாம் முழுவதும் நம்மை ஆண்டவரிடம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நிலையற்ற வழுவி போகும் கல்லான இருதயத்தை என்னை விட்டு அகற்றி போட்டு நவமான இருதயத்தை, சதையான இருதயத்தை எங்களுக்கு தாரும் என்று நாம் கேட்கும்போது நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நவமான இருதயத்தை கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு என்று வசனம் சொல்கிறது. நாம் நம்மை முழுவதும் அவரது கரத்தில் அர்ப்பணித்து அவர் மீது முழு நம்பிக்கை வைக்கும்போது நமது வழுவி போகிற இருதயத்தை நவமான இருதயமாய் அவர் மாற்றி தருவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை நீர் வழிநடத்தி செல்லும்போது நன்மையை காணும்போது உம்மை துதித்தார்கள். ஆனால் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் சோர்ந்து முறுமுறுக்கிற வாழ்க்கை இருந்தது. நாங்களும் எங்களது வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து துவண்டு முறுமுறுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி இல்லாதபடி எங்களுக்குள்ளே ஒரு நவமான இருதயத்தை கொடுத்து புதிய ஆவியை எங்களுக்குள் அனுப்பியருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.